அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்த வாய்ப்புகள். அந்த நாட்கள் நமக்கு எப்படி இருக்கும்? எல்லா நாட்களுமே நமக்கு சிறந்ததாக இருக்குமா? இருக்காது. ஒரு சில நாட்கள் நமக்கு சந்தோஷமான நாட்களாக இருக்கும். ஒரு சில நாட்கள் நமக்கு கவலை தரும் நாட்களாக இருக்கும். சிலது மாறி மாறி வரும். ஏன்னா ஒரே மாதிரி எப்பவுமே இருக்காது. ஆனால் சில நேரங்களில் அந்த கடினமான ஒரு நேரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது தொடர்ந்து நாட்களாக, மாதங்களாக, ஆண்டுகளாக சொல்லிட்டு கண்டினியூவாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனசில் திருப்தி இல்லாமல், சந்தோஷமே இல்லாத மாதிரி இருக்கும். என்னடா வாழ்க்கை இது சொல்லிட்டு நாமளும் நிறைய அமல்களை செய்வோம், துவாக்களை ஓதுவோம், நிறைய இபாதத்துக்கள் செய்வோம். இருந்தும் அந்த ஒரு பிரச்சனை நம்ம விட்டு விலகாம வாழ்க்கையை நொந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல மட்டும் இல்லை, எல்லா நேரத்துலையும் நான் சொல்லக்கூடிய ஒரு அமலை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சுட்டா போதும். ரொம்ப எளிதாக அதிலிருந்து நம்மால வெளியே வர முடியும். எப்படிப்பட்ட வெற்றிகளும் மிக சாதாரணமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சோதனைகள், இந்த கஷ்டங்கள் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலக வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாதது. ஆனால் இந்த உலக வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள், சோதனைகள் வரும். ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் சோதனைக்காகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். இந்த உலக வாழ்க்கையில நாம நடக்கின்ற அந்த நடைமுறைகளை பொறுத்து தான் மறுமையில நமக்கு அந்தஸ்து நிர்ணயிக்கப்படும். அல்லாஹ் நிச்சயமா சோதிப்பான். ஆனா சோதிச்சுட்டு அப்படியே விட்டுட மாட்டான். தன்னுடைய அடியானை நிறைய வாய்ப்புகளை தரான். அது என்னது? துவா. நாம் அல்லாஹ்விடம் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா அந்த சோதனையை நமக்கு வெற்றிகளாக மாற்றி தருவான். அந்த சோதனையில கொஞ்சம் நாம பொறுமையா இருப்பது அவசியம். நிறைய துவாக்கள் எடுத்து ஓதுவது, இது எல்லாமே நம்முடைய அந்த பிரச்சனை வந்து வெளியே வர பெரிய உதவி செய்யும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் தொழுகை. தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹிற்கு மிக விருப்பமான ஒரு அமலாக இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் முதலேயே அந்த தொழுகை இருக்கு. அல்லாஹிற்காக அவங்க சஜிதா செய்வாங்க, தொழுகை முறை இருந்தது. ஆனா முறைப்படி 5 வேளை தொழுகை அந்த மாதிரி ஒரு வரைமுறை இல்லாம அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு தொழுதுட்டே இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல தான் இந்த தொழுகை 5 வேளை தொழுகையாக கடமையாக்கப்பட்டது மேராஜ் இரவுல. அப்போ 5 நேர தொழுகை நமக்கு ஒரு கடமையான ஒரு விஷயம். அந்த 5 வேளை தொழுகையை குறித்த நேரத்தில் தொழுவது தான் அல்லாஹ்விற்கு விருப்பப்பட்ட முதல் அமலாக இருக்கு. அப்போ குறித்த நேரத்துல தொழுதுட்டு நம்ம துவா செஞ்சாலே நம்முடைய ஒவ்வொரு கஷ்டங்களும் லேசாகும், கண்டிப்பா லேசாகும். ஒரு மனிதன் நல்ல வெற்றியுள்ள மனிதனாக உருவாகணும், தன்னுடைய பிள்ளைகள் நல்ல வெற்றியுள்ள பிள்ளைகளாக உருவாகணும்னு நினைச்சாங்கன்னா அந்த மனிதன் தானும் தொழுது தன்னுடைய பிள்ளைகளையும் தொழ ஏவணும். அதுதான் முதல் படி வெற்றிக்கு. அந்த தொழுகை மட்டும் வந்துச்சுன்னா போதும், மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். தொழுகையிலேயே விட்டு விட்டு தொழுவுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, துஹர் அசர் தொழுவாங்க, இஷா தொழ மாட்டாங்க, ஃபஜ்ரு தொழ மாட்டாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சில தொழுகைகளை ஸ்கிப் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா லேட்டாக தொழுதுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஆன் டைம் அந்தந்த தொழுகை இந்த நேரத்துக்குள்ளே தொழணும்னு சொல்லிட்டு ஒரு வரைமுறை இருக்குல்ல, ஒரு நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே தொழுதுட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், இன்ஷால்லா எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். அப்படி நீங்கள் தொழுது துவா செஞ்சு உங்கள் கஷ்டங்கள் லேசாகலை, தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது ஒரு விஷயம், உபரியான தொழுகை. அந்த உபரியான தொழுகையை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும், எப்படிப்பட்ட சோதனையும் அப்படியே லேசாகும். ஏன்னா நிறைய பேருக்கு பலன் தந்த விஷயம் இது. உபரியான தொழுகைனா என்னன்னா, இப்ப கடமையான தொழுகை 5 வேளை நீங்க தொழுறீங்க, அதற்கு பிறகு முன்பின் சுன்னத்துகள் நீங்க தொழுறீங்க, அதை விட்டுருங்க. அதை தவிர்த்து தஹஜுத் தொழுகை சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஏன்னா ரொம்ப சிறப்பான ஒரு தொழுகை, கடமையான தொழுகைக்கு பிறகு சிறப்பான ஒரு தொழுகைனா அது தஹஜுத் தொழுகை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக அந்த தொழுகையை தொழுதுட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் கூட அவங்க விட்டதே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த தொழுகையை பத்தி, என்னுடைய உம்மத்திற்கு மட்டும் சிரமம் இல்லாவிட்டால் இந்த தொழுகையை நான் கடமையாக்கி இருப்பேன் அப்படின்ட்டு. அவ்வளவு சிறப்பான ஒரு தொழுகை. அந்த தொழுகையில அப்படி என்னதான் சிறப்பு இருக்குன்னா, நம்மை படைத்த இறைவன் 7வது வானத்துல இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் முதல் வானத்துல இறங்கி வரான். அந்த ஒரு நேரத்துல இறங்கி வந்து என்ன கேட்கிறான், என்னுடைய அடியான் யாராவது இருக்காங்களா, அவங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தரேன், ஏதாவது தேவை இருக்கா, அந்த தேவைகளை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு நம்மை படைத்த இறைவன் கீழ்வானத்துக்கு இறங்கி வரும் நேரம் அது. என்ன நாம கேட்டாலும் அந்த நேரத்துல தொழுது கண்டிப்பா நம்முடைய தேவைகளை அவன் நிறைவேற்றி தருவான். கஷ்டங்கள் எல்லை மீறி போகும்போது தஹஜுத் தொழுகை நீங்க தொழுது பாருங்க. சிரமமா தான் இருக்கும், நம்ம தூங்குற டைம். ஆனா அந்த சிரமத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு வந்த அந்த கஷ்டத்தை யோசிச்சு பாருங்க, நமக்கு தூக்கம் வராது. டக்குன்னு எழுந்துச்சு நீங்க அலாரம் வச்சு கூட நீங்க எந்திரிக்கலாம். எந்திரிச்சு தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் தொடர்ந்து தொழுது பாருங்க. நீங்க தொழுத ஒரு நாள்லயே கூட நிறைய மாற்றம் ஏற்படும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாள் தஹஜுத் தொழுதே அவங்க வாழ்க்கையே மாறி இருக்கு. தொடர்ந்து தொழுதுட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் 100% ஏற்படும். உறுதி செய்யப்பட்ட ஒரு அமல் இது. இல்லை என்னால தஹஜுத் தொழ முடியல அப்படிப்பட்டவங்க துஹா தொழுகை சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. சூரியன் உதித்த பிறகு அந்த டைம்ல இருந்து அந்த சூரியன் நடு உச்சிக்கு வருது பார்த்தீங்களா, அதற்கு சற்று முன் நேரம் வரை இந்த தொழுகையை நம்ம தொழுதுக்கலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தா 8 ரக்காத்து வரைக்கும் நீங்க தொழுதுக்கலாம். அந்த நேரத்துல தொழுது நீங்க துவா செஞ்சாலும் நிச்சயமா உங்க கஷ்டங்கள் லேசாகும். இது ரெண்டாவது விஷயமா. அடுத்து உபரியான தொழுகைகள் இன்னும் நிறைய இருக்கு. ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுகை, உங்களுக்கு ஏதாவது ஒரு டைம் ஃப்ரீயா இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்துல நீங்க தொழுவலாம். அதாவது தொழக்கூடாத நேரங்கள் சூரியன் உதயம், அந்த உச்சிக்கு வரும் நேரம், மறைவு, இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல இந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம். ரெண்டு ரெண்டு ரக்காத்தா உங்க விருப்பப்படி நீங்க எத்தனை ரக்காத்து வேணும்னாலும் தொழலாம்.
இப்படி நீங்கள் தொழுது துவா செய்யும்போது, தொழுதுட்டு உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக அந்த கஷ்டத்திற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு எந்த சிரமம் வந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க செய்யறது ஓடி போய் ஒரு 2 ரக்கா தொழுவாங்களாம். தொழுதுட்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுவாங்களாம். அதன்படி அந்த கஷ்டமும் லேசாகுமா. அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த தொழுகைக்கு. நீங்கள் இந்த தொழுகையை பலவிதமாக நீங்கள் தொழலாம். ஏதாவது ஒரு தேவை நிறைவேறுதுன்னா அந்த ஒரு தேவையை முன்னிறுத்தி வச்சுக்கிங்க. ஹாஜத் நஃபில் தொழுகை அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி நீங்கள் தொழுதுட்டு போகலாம். இல்லை உங்களுக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கணும், நிறைய தப்பு செஞ்சுட்டா நம்மளுக்கு சில நேரங்களில் உறுத்தம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தௌபா நஃபில் தொழுகை சொல்லிட்டு ஒரு 2 ரக்கா தொழுது துவா செய்யுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். அப்படி அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் போது அப்பவும் நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது. பெரிய கஷ்டத்திலிருந்து காப்பாற்றிய இறைவனுக்காக ஒரு 2 ரக்காத்து சுக்ரியா நஃபில் தொழுகை சொல்லிட்டு நன்றி செலுத்தும் வகையில தொழுங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கை நல்ல முறையில மாறும். ஒரு சிரமத்துல இருக்கிறீங்க, உது செஞ்சுட்டு ஒரு 2 ரக்காத் நஃபில் தொழுதுட்டு அந்த சிரமத்தை அல்லாஹ்விடம் சொல்லும் போது அந்த சிரமம் லேசாகும். ஒரு பெரிய காரியமாக வேண்டியிருக்கு, உது செஞ்சு ஒரு 2 ரக்காத் தொழுதுட்டு அந்த காரியத்தை அல்லாஹ்விடம் கோரிக்கையா வைக்கும்போது அந்த ஒரு காரியம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆகும். இது மாதிரி என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடனா இருக்கு, ஏன்னா நம்ம சேனல்ல பார்க்குற நிறைய சகோதர சகோதரிகள் சொல்ற விஷயம் கடன் இருக்கு, வறுமை இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க நார்மலா 5 வேளை தொழுறீங்க, அது கரெக்டா தொழுங்க. தொழுதுட்டு துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. கடனுக்கான துவாக்கள் நிறைய நான் போட்டுட்டு இருக்கேன், அதையும் நீங்க ஓதிட்டே வாங்க. கூட இந்த மாதிரி 2 ரக்கா தொழுது ஒரு டெய்லியும் கூட நீங்க தொழலாம். அப்படி டெய்லியும் தொழுது துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இது மாதிரி எனக்கு கடன் இருக்கு, என் கடனை அடைச்சு தாயா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் ஒரு 2 ரக்கா தொழுதுட்டு துவா செய்யுங்க. துவா செஞ்சுட்டு அதற்கான முயற்சிகளையும் ஈடுபடுங்க. இதை மாதிரி நீங்க தொடர்ந்து செய்யும் போது கோடிக்கணக்கில் உங்க மேல கடன் இருந்தாலும் சரி, அது எல்லாமே அடையும். அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த தொழுகையை நீங்க இறுக பிடித்து கொள்ளுங்கள். கண்டிப்பா எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சக்சஸ் தான். படைத்த இறைவனுக்கும் ஒரு அடியானுக்கும் இடைப்பட்ட நடுவில் நடக்கிற ஒரு உரையாடல் தான் இந்த தொழுகை. இந்த தொழுகையின் மூலமாக உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. தொழுகையை முடிச்சுட்டும் துவா செய்யுங்க. கூடவே நீங்க தொழுகையில அந்த சஜிதா இருக்கு பார்த்தீங்களா, அந்த சஜிதாலையும் அல்லாஹ்விடம் உங்க தேவைகளை கேளுங்க. இது போல தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பா நல்ல மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்க வாழ்க்கையில எல்லா நலவுகளையும் தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.